அது edapadipalaniswamy வந்து பேசுகிற பொழுது பார்த்தீங்கன்னா வேறு விதமான வந்து வார்த்தைகளை வெளிப்படுத்த, தேர்தலை கண்டு வருகின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை கண்டு அதை எதிர்கொள்ள முடியாமல் அந்த பதற்றத்தின் வெளிப்பாடு தான் முதலமைச்சர் மீதான குற்றச்சாட்டா?
உண்மைதாங்க. அது இது நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இந்த நாற்பது லட்சம் பேர் அநியாயமாக நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா, குறிப்பிட்ட இனத்தவர்களை மட்டும் நீக்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, அதற்கு ஆதாரம் கொடுங்க. இது ஒன்று ரெண்டு ஆதாரமாவது கொடு, ஒன்றும் அவர்களால் கொடுக்க முடியல.
அவங்க வேண்டாம்னு சொல்ல சார், அவங்க தே தேர்தலுக்கு பிறகு பண்ணிக்கலாம் தான் அவங்க சொல்கிறாங்க.
அதில் இல்லை இல்லை அதுதான். அது இப்பொழுது ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதில் ஒரு பெரிய தகுடுதத்தான் இருக்குங்க, ஒரு பெரிய ஏமாற்று வேலை.
இப்போ போலி வாக்காளர்கள் ஒரு தொகுதியில் வந்து எத்தனாயிரம் பேர் சேர்த்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அதிமுகவுடைய பூத் திக்கா ஏஜென்ட்லாம் ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் உட்காந்துருப்பாங்கல்ல, இப்போ அவங்க வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா சார்? அது எப்படி நீங்கள் சொல்கிறது எப்படி முழுமையாக ஏற்றுக்கொள்றது?
நீங்கள் தெரியாதனமாக நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டோம், அதனால் இனி அந்த தவறை செய்ய மாட்டோம், bjp என்கிற பூதம் வருகிறது வருகிறது என்று காட்டி எங்களை ஏமாற்றி எங்களை வாக்குகளை வாங்கி விட்டார்கள், எங்களுக்காக எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறாரு.
அதிமுக பொதுச்செயலாளர் edapadipalaniswamy என்ன சொல்கிறாரு? SIR கண்டு திமுகவுக்கு பயம், நான் திமுக கூட்டணி கட்சிக்கு பயம்.
ஆமாம், அதான்
அவங்களுக்கு என்ன சார் பயம் அதில்?
தேர்தல் ஆணையத்தினுடைய அடிப்படை நோக்கமே என்னன்னா, தகுதியானவர்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும், தகுதியற்றவர்கள் வாக்குப்பட்டியலில் இருக்கக்கூடாது என்பதுதான் அடிப்படை நோக்கம். ஸோ அதை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்வதற்கு நீ யாரு?
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர், அதிமுக செய்தி தொடர்பாளர் குறளார் கோபிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த அந்த பணியை வந்து தமிழகத்தில் ஒரு கடந்த சில நாட்களாக தொடங்கப்பட்டு விட்டது. ஆனால் வந்து மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் இன்று வந்து தமிழ்நாடு அளவில் போராட்டம் நடத்தி கொண்டு வருகின்றன. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவில் நாங்கள் முழுவதுமாக எதிர்க்கலை, நாங்கள் வந்து கால அவகாசம் கேட்குறோம், ஒன்று தேர்தலுக்கு பிறகு இந்த குறுகிய காலம் தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நீ இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறது அரசியல் சாணக்கித்தனமா, இல்லை நீங்கள் போய் உச்சநீதிமன்றத்தை மனு தாக்கல் பண்ணுறது அவசியமா?
இல்லை, ஒன்று நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, SIR என்பது specialintensiverevision, சிறப்பு தேர்தல் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். ஸோ இதை இது எதற்காக நாங்கள் வேண்டும் என்று சொல்லுகிறோம், எதற்காக திமுக அதை வேண்டாம் என்று சொல்கிறது என்பதை முதல் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவங்க வேண்டாம்னு சொல்ல சார், அவங்க தே தேர்தலுக்கு பிறகு பண்ணிக்கலாம் தான் அவங்க சொல்கிறாங்க.
அதில் இல்லை இல்லை அதுதான். அது இப்பொழுது ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதில் ஒரு பெரிய தகுடுதத்தான் இருக்குங்க, ஒரு பெரிய ஏமாற்று வேலை. SIR என்னென்னா, தேர்தல் ஆணையம் வந்து தேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற குளறுபடியை நீக்க வேண்டும். நீங்கள் ஒன்றும் இல்லை, முதல் முதல்ல முதல் கட்டமாக பீகாரில் இதை நடத்தினாங்க. அப்பொழுது ஏறக்குறைய அறுபது லட்சம் வாக்காளர்களை அதுலேருந்து நீக்கிட்டாங்க. என்ன காரணம் என்ன காரணம் என்று சொன்னால், ஏறக்குறைய இந்த தேர்தலில் சீர்திருத்தம் நடந்து இருபது வருஷம் ஆயிடுச்சு. இந்த இன்டென்சிவ் தேர்தலில் வருஷம் வருஷம் நடக்கும். ஆனால் இந்த இன்டென்சிவ் ஒன்று இருக்க அது நடந்து ஏறக்குறைய இருபது வருஷம் ஆகிவிட்டது. அந்த இருபது வருஷத்தில் இறந்தவர்களுடைய பெயர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் அப்படியே தான் இருக்குது. அதை அவங்க ஒவ்வொரு வருஷமும் நீக்கி இருக்கணும், நீக்கலை. ஸோ அவர்கள் மட்டுமே ஏறக்குறைய அந்த அறுபது லட்சத்தில் இருபது லட்சம் பேர்கள், இருபது லட்சம் இறந்தவர்கள் பெயர்கள் அதில் இருக்குது. மீதி இருக்கிற இருபது லட்சம் பேர் புலம்பெயர்ந்தவர்கள், இடம் மாறியவர்கள், டபுள் என்ட்ரி. ஸோ ஒரு இடத்துல இருந்து இப்போ இங்கே மெட்ராஸில் இருப்பான், சென்னையில் இருப்பான், அவன் டிரான்ஸ்ஃபரோ அல்லது தொழில் ரீதியாக அவன் போய் மதுரைக்கு போய் சேர்ந்துருவான். ஆனால் இங்கே அவனுக்கு ஓட்டு இருக்கும், ஆனால் அங்கேயும் போய் ஒரு ஓட்டு வந்துடும். ஸோ ரெண்டு என்ட்ரி இருக்கும். அவன் அங்கேயும் ஓட்டு போடலாம், இங்கேயும் ஓட்டு போடலாம். அவன் அங்கே போட்டுடலாம், அவன் பேரில் இங்கே வேறு ஒருத்தன் போடலாம், கள்ள ஓட்டு போடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது. So double entry. So போலி வாக்காளர்கள். இப்போ வாக்காளர் இந்த இடத்துல பல இடங்கள்ல அவனுக்கு வாக்கே கிடையாது, வெளியூரில் இருப்பான், அவன் இந்த தொகுதியில் இருப்பான், இங்கேயும் வாக்கு இருக்கும், இன்னொரு தொகுதியில் போய் வாக்க போலியாக சேர்ந்துருப்பான். ஸோ போலி வாக்காளர்கள். ஸோ இப்படி ஒரு இருபது லட்சம், ஸோ ஏறக்குறைய நாற்பது லட்சம் பேர் இப்படியே இருந்திருக்காங்க பீகாரில். ஸோ அதை தான் உச்சநீதிமன்றத்தில் கேட்டாங்க, ராகுலையும் கேட்டாங்க, அந்த கட்சிக்காரங்களும் கேட்டாங்க, அந்த கேள்வி வழக்கு போட்ட அந்த என்ஜிஓவையும் கேட்டாங்க. என்னென்னா, இப்படி நீங்கள் இதில் குளறுபடி இருக்குது, இது நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்கள, இந்த நாற்பது லட்சம் பேர் அநியாயமாக நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா, குறிப்பிட்ட இனத்தவர்களை மட்டும் நீக்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, அதற்கு ஆதாரம் கொடுங்க. இது ஒன்று ரெண்டு ஆதாரமாவது கொடு. ஒன்றும் அவர்களால் கொடுக்க முடியல, ஒரு ஆதாரத்தையும் கொடுக்க முடியல. ஒரே ஒரு பெண் தான் என்னுடைய பெயர் விட்டு விடுபட்டது என்று சொல்லியிருக்கிறாளே தவிர மற்றபடி அவங்களால ஆதாரம் கொடுக்க முடியல. ஸோ அப்போ இது என்னது, பெரிய ஏமாற்று வேலை ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய காரணத்தை என்ன ரொம்ப சாமர்த்தியமாக பேசுவதாக நினைத்து கொண்டு என்ன சொல்கிறார்கள், அதாவது நாங்கள் வந்து இந்த தேர்தல் திரு திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கலை, ஆனால் இந்த சமயத்தில் ரொம்ப ஷார்ட் பீரியடு, அதனால் இந்த சமயத்தில் அது நடத்தக்கூடாது, தேர்தல் முடிந்த பிறகு நடத்தணும்னா நீங்கள் குதிரை, அதாவது இது சொல்லுவாங்களே, லாயத்தை விட்டு குதிரை ஓடிய பிறகு லாயத்தை மூடி என்ன பயன்? நீங்கள் தேர்தல் இதே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாறில் டிசம்பர் மாதம் ஒரு மனுவை கொண்டு போய் தேர்தல், அப்போ எலெக்ஷன் வந்து மேல, அப்போ போய் ஒரு மனுவை கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையத்திட்ட. என்னென்னு ஆணையத்தில் என்னென்னு கொடுக்குறாங்க, தேர்தல் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு ஒரு மனு. இதே ஆர்எஸ் பாரதி கொண்டு போய் கொடுத்துருக்கிறாரு.
இதை விட காலக்குறைவு. தேர்தல் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறாரு.
அது சார், அதை அவங்க மறுக்கவே இல்லை சார்.
ஆ
அவங்க என்ன சொல்கிறாங்க, குறுகிய காலம் நவம்பர் டிசம்பர் வந்து கனமழை என்ன நிச்சயமாக ஜனவரி பிப்ரவரி வந்து கா நாட்களே இல்லை.
ஏங்க அதுதாங்க நான் சொல்கிறேன்.
ஏன்னா அதுக்கு பிறகு வந்து பத்தாம் வகுப்பு பொது தேர்வு பொது தேர்வும் வந்து பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வும் ஆரம்பிச்சிரும்.
ஏங்க நீங்கள் டிசம்பரில் கொடுக்கும்போது அது இல்லையா?
அதை தான் அவங்க எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சு வச்சுக்கலாம் தான் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் அப்போ அப்போ கேட்டு கேட்டு
அவங்க எதிர்ப்பே தெரிவிக்கல சார்.
இப்போ சொல்லலைங்க, நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்குறேன்.
அதை
ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே திராவிட முன்னேற்ற கழகம் டிசம்பர் மாதம் தேர்தல் ஆணையத்தில் போய் ஒரு மனுவை கொடுக்கறது, தேர்தல் சீர்திருத்தத்தை கொண்டு வாருங்கள்னு. அப்போ என்ன, December, January, February, March, April, May, மேல எலெக்ஷனு. ஸோ அஞ்சு மாதம் தான் இருக்குது. அப்போ சின்ன தொ நான் நாட்களாக தெரியலையா? சீர்திருத்தத்தை கொண்டு வாங்கன்னு அப்போ நீங்கள் கேட்டீங்களே, அப்போ உங்களுக்கு அது மழை வரலையா? அப்படி காலம் குறுகியதாக தெரியலையா? இப்போ மட்டும்தான் உங்களுக்கு காலம் குறுகியதாக தெரிகிறதா? அப்போ என்னென்னா இது ஏமாற்றவர்கள் நீங்களே கேட்குறீங்க. ஸோ அதனால் நான் கே தேர்தல் சீர்திருத்தத்தை கொண்டு வாங்கன்னு நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது, இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது பல பேரும் இந்த அஞ்சு வருஷத்தில் ஏகப்பட்ட போலி வாக்காளர் சேர்த்துருக்கீங்க. அதை தான் நாங்கள் என்ன சொன்னோம்னா, ஈரோட்டில் தேர்தல் நடக்கிற பொழுது, இடைத்தேர்தல் நடக்கிற பொழுது ஏறக்குறைய இருபதாயிரம் வா வேட்பாளர்களை நீங்கள் வாக்காளர்களை நீங்கள் பொய்யா சேர்த்துருக்கீங்க. அதில் இறந்தவர்கள் ஒரு பத்தாயிரம் பேரை சேர்த்துருக்கீங்க இருக்காங்க. அதில் மொத்தம் முப்பதாயிரம் பேருக்கு மேலே அதில் இருக்காங்க. அவர்கள் நீக்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் நம்ம தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டோமே. அப்பையிலேருந்து ஒவ்வொரு தொகுதியிலும் ஏறக்குறைய முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தாயிரம் வாக்காளர்கள் நீங்கள் போலியாக சேர்த்துருக்கீங்க, இறந்தவர்களையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ அவர்களை ஒன்றும் நீக்கலை. ஸோ அவர்களை நீக்காமல் நீங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் நடத்தினா எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் தேர்தலுக்கு அப்புறம் இதை நடத்தி என்ன பிரயோஜனம்? அதுதான் நான் கேட்குறேன். அதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஒன்றும் இல்லை, நீங்கள் பெசன்ட் நகரில் அதிகமாக திருட்டு போகுது, உடனே பெசன்ட் நகர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்கிறீங்க. உடனே இப்போ பெசன்ட் நகர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நைட்டு ரோந்து போகணும், இரவு ரோந்து போகணும் அப்படின்னு காவலர்கள் இங்கே அனுப்புகிறாங்க. அப்போ இங்கே பெசன்ட் நகர் குடிவாசிகள் யாராவது குடியிருக்கிறவங்க வந்து இல்லை எங்கள் ரோந்து வரக்கூடாது, எங்கள் தூக்கம் கெடுது அப்படின்னு சொல்லுவாங்களா? இது தேவை. நீங்கள் திருட்டை த தடுப்பதற்காக அவங்க ரோந்து வராங்க. அதே போல் இந்த தேர்தலில் நடக்கிற தில்லுமுள்ளையும் த தடு போலி வாக்காளர்கள் நீக்குவதற்காக இந்த திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. அதை நீ வேணாம் அப்படின்னு சொன்னா அப்போ அதற்கு நீ உடந்தையாக இருக்கிறதான்னு பொருள்
இப்போ போலி வாக்காளர்கள் ஒரு தொகுதியில் வந்து எத்தனாயிரம் பேர் சேர்த்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அதிமுகவுடைய பூத் திக்கா ஏஜென்ட்லாம் ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் உட்காந்துருப்பாங்கல்ல, இப்போ அவங்க வந்து அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா சார்? அது எப்படி நீங்கள் சொல்கிறது எப்படி முழுமையாக ஏற்றுக்கொள்றது?
இல்லை. போலி வாக்காளர்கள் நீங்கள் அதான் சாமர்த்தியம். இன்றைக்கி என்னென்னா இதுலேருந்து பங்களாதேஷ்லேருந்து வராங்க. பங்களாதேஷ்லேருந்து வந்து திருப்பூரில் இருக்கான், வேலை செய்கிறான். பங்களாதேஷ்லேருந்து வந்து இதில் வேலை செய்கிறான், பொள்ளாச்சியில் வேலை செய்கிறான், ஸோ வேலூரில் இருக்கான். ஸோ இவனிடம் நம்மளுடைய ஆதார் கார்டு இருக்குது, அவன் ஆதார் கார்டு வச்சுருக்கிறான், அவன் படம் போட்டு இருக்குது, அவன் பேர் இருக்குது, அவன் நம்ம வாக்காளர்லேயும் அதுக்கடுத்து வந்துடுவான். ஸோ அப்போ அவன் நீங்கள் எப்படி
ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஒரே கார்டு தான் சார். இந்தியா முழுவதும் ஒரே கார்டு, மாநிலத்துக்கு மாநில ஆதார் கார்டு கிடையாது சார்.
ஒரே கார்டு ஒரே கார்டு தாங்க, அந்த ஆதார் கார்டு வைத்திருக்கிறது அவன் நீ ஓட்டு போடுவான்ல. அடுத்தது
இல்லை, இங்கே வந்து எப்படி அதை அனுமதிக்க முடியும்? எந்த அதில் வந்து எல்லா
ஏங்க அந்த அதுதாங்க அவங்க தேர்தல் ஆணையம் எதற்கால ஆதார் கார்டை சேர்க்கலை அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் கூட இன்னைக்கு ஆதார் கார்டு போலியான ஆதார் கார்டு வைத்திருக்கிறார்கள், அவர்களும் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு நாங்கள் அலோவ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி பூத்தில் அதிமுக ஏஜென்ட் உக்காந்துருக்கான், அவன் பக்காவாக கார்டு எடுத்துகிட்டு வரான், வாக்காளர் அட்டையை கொண்டு வரான், ஆதார் கார்டு கொண்டு வரான், ஃபோட்டோவும் அவன் இருக்குது. அப்போ எப்படி நாங்கள் கண்டுபிடிக்க முடியும்?
எல்லா எல்லா கட்சி பூத் ஏஜெ ஏஜென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும்ல சார்.
நீ
ஒரு பூத் ஏஜென்ட் மட்டும் இல்லை சார், ஒவ்வொரு க பூத் ஏஜென்ட் கையிலையும் வந்து ஒரு ஓட் லிஸ்ட் இருக்கும் சார். என்ன இவர் வரவர் வந்து நம்ம ஏரியாவுக்கு உட்பட்டவரா இவர்?
ஏங்க அதுதான் அதுதான் நான் என்ன சொல்கிறேன், ஓட்டர் லிஸ்ட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாருங்க, ராமசாமி இறந்துட்டாரு, அவர் பேர் நீக்கப்படவில்லை, ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்குது.
ஆ
அந்த ராமசாமின்ற பேரில் ஒருத்தன் வரான், பக்காவாக வச்சுருக்கான் கார்டு, பேர் ராமசாமி, ஏஜ் அதே தான், ஃபோட்டோவும் அதில் இருக்கிற ஃபோட்டோவும் இதுவும் டேலி ஆகுது, நான் தான் ராமசாமின்னு கொண்டாந்து ஓட்டு போடுறான். அவனை நீங்கள் எப்படி தடுப்பீங்க?
இல்லை சார், அவர் அந்த பகுதியை சேர்ந்தவராங்கிறது அங்கே உள்ளவங்களுக்கு தெரியும்ல சார்.
ஏங்க எப்படி நீ அது அவர் அது அவனு கிடையாதுங்க. அவன் சி வாக்காளர் இது இதில் இருக்குது, பட்டியலில் இருக்குது, அவன் அட்டையும் வச்சுருக்கிறான், பேரும் வச்சுருக்கான், அவரை எப்படி நீங்கள் தடுக்க முடியும்?
சார் இதுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா பூத் ஸ்லிப் வந்து ஒவ்வொரு கட்சியும் கொடுக்குறீங்களா சார்?
எல்லாம் கொடுக்குறாங்க சரிங்க.
எல்லா கட்சியும் கொடுக்குறீங்களா? அதில் வந்து வெரிஃபிகேஷன்
ஏங்க நீங்கள் இப்போ நீக்க நீக்கப்படாத பெயர்கள், போலியான பெயர்கள் இருக்குன்னு வச்சுங்க. நான் என்ன சொல்கிறேன், அதான் நான் ராமசாமின்றவர் இறந்துட்டாருங்க, அந்த வாக்காளர் பட்டியலேருந்து அவரை நீக்கி இருக்கணும், நீக்கலை, அவர் பேர் அப்படியே தான் இருக்குது. ஸோ எனக்கு தெரியும் நல்லாவே, நான் பூத்தில் உக்காந்துருக்கிறேன், வாக்கா ராமசாமின்றவர் இறந்துட்டார், அதனால் நான் உட்காந்துருக்கேன். அவன் ராமசாமின்னு ஒருத்தன் உட்காந்து வந்து ஓட்டு போடுறான். நான் இப்போ நான் சொல்கிறேன் ராமசாமி இவர் கிடையாது, ராமசாமி இறந்துட்டாருன்னு. அவன் சொல்கிறான் ராமசாமி பேர் இருக்குது, அட்டை இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, இது இருக்குது, இப்போ வாக்காளர் பட்டியலே நீக்கப்படலை, இப்போ நான் ஓட்டு போடுறதுக்கு உனக்கு என்ன, எப்படி நீங்கள் ம மறுப்பீங்க, நான் போட்டே தருவேன் அப்படின்றான். அது இல்லாமல் பூத் ஏஜென்ட் அத்தனை பேரையும் எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்? அந்த வரவங்க அத்தனை பேரையும் தெரிஞ்சிருக்க முடியுமா?
இல்லை சார். அந்த அந்த வாக்குச்சாவடி பகு பகுதிக்கு உட்பட்ட உள்ளவர்கள் வந்து அந்த விழிப்புணர்வு தான் இருப்ப, அப்படி உள்ளவங்க தானே அந்த பூத் ஏஜெண்டாக உட்கார வைக்கப்பட.
ஸோ இவைகளெல்லாம் இல்லை, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட் ஒருத்தன் உட்காந்தான்னா அந்த வார்டில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு தெரியும். ஆனால் அம்மா எல்லாரையுமே அவனுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. அப்படி ஒருத்தன் இறந்து போனவன் நீங்கள் ஒரு பூத் ஏஜென்ட்டை கூப்பிட்டு, நீங்கள் திமுக கட்சிக்காரனையே கூப்பிட்டு அல்லது வேறு எந்த கட்சிக்காரனையும் கூப்பிட்டு உங்கள் வார்டில் எத்தனை பேர் இந்த வருஷத்தில் இறந்து போனாங்கன்னு கேளுங்க, லிஸ்ட்டு கேளுங்க.
அவங்க கொடுக்க முடியுமா? அவ்வளோ சரி, அவளோட அடையாளத்தை காட்ட முடியுமா?
அதான் தீவிரமாக
அப்போ வாக்காளர் பட்டியல்லையே பேர் இருக்க
அது சம்மந்தமாக தான் அன்றைக்கி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, தீவிரமாக வந்து கண்காணிக்கணும். என்ன தீவிர ரொம்ப தீவிரமாக கண்காணிங்க
எப்படி? அதான் அதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் நீ வாக்காளர் பட்டியலை திருத்தாத, இறந்தவன் பேர் அதுலேயே இருக்கட்டும், நம்ம போலியா சேர்த்தவன் பேரும் இருக்கட்டும், அதான் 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 பொருள்.
சார். அவர் சொன்னது வந்து ஜ ஜனநாயக அடிப்படையில் தீவிரமாக கண்காணிங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை இல்லை அதான் இருக்கட்டும், தீவிரமாக கண்காணி, எவனும் மறுக்காதபடி பார்த்துக்கோ, பக்காவாக எடுத்துன்னு போ, அட்டையை எல்லாத்தையும் தயார் பண்ணி எடுத்துகிட்டு போ, எவனும் ஒருத்தன் கேள்வி கேட்க முடியாது.
அது எப்படி சார் மாநில அரசே வந்து இது உடனே இருப்பாங்களா?
அது அதான் இப்போ அப்போ அவங்க இதை எதிர்க்கிறதுக்கு காரணமே அதானாங்க. அது உடனே தானே அர்த்தம். கள்ள ஓட்டு போடுவதற்கு உடந்தையாக இருக்கிற காரணத்தினால தான் இந்த எஸ்ஐஆரை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது. கள்ள ஓட்டுக்கு அது சாதகமாக இருக்கு. நாங்கள் வெளிப்படையாக சொன்னோமே, இடைத்தேர்தலில் முப்பதாயிரம் வாக்காளர்களை நீங்கள் சேர்த்துருக்கீங்க ஈரோட்டில் அப்படின்னு. இது வரைக்கும் அங்கே மாற்றம் நடக்கலையே.
நீங்கள் அன்றைக்கி நீ நீதிமன்றம் போயிருக்க வேண்டியதுதானே சார்?
அதுக்கு தான் அந்த நீதிமன்றம்லாம் போய் தான் இன்றைக்கி சீர்திருத்தமே கொண்டு வருது. இன்றைக்கி SIR தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் புகார் கொடுத்தோம். அதற்காக தான் இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சு. அதனால் நாடு முழுவதும் இதை நடத்த வேண்டும் என்பதற்காக தான் அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனால தான் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த இன்டர்
இல்லை, அந்த நீ அந்த ஈரோடு வெற்றியை எதிர்த்து மறுபடியும் வந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போகலாமேங்கிற.
இல்லைங்க, இந்த ஈரோடு மட்டும் ஒரு பிரச்சனை இல்லைங்க, இது எல்லா தொகுதியிலும் இருக்கிறது என்று சொல்கிறேன். ஸோ இந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் எல்லா தொகுதியிலையுமே இறந்தவர்களுடைய பெயர்கள் நீக்கப்படாமல் இருக்கிறது. அதன் பெயரில் ஓட்டு கள்ள ஓட்டு போடுவதற்கு தீர்வு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக தயாராக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் போலியான வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார்கள், அவர்களும் நீக்கப்படாமல் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, புலம்பெயர்ந்தவர்களுடைய பெயர்களும் அதில் இருக்குது, அதுவும் நீக்கப்படாமல் இருக்கிறது. இவைகளெல்லாம் வைத்துக்கொண்டு கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெறலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த எஸ்ஐஆரை வேண்டும் என்று அவர்கள் எதிர்க்கிறார்கள். உண்மையிலே இந்த எஸ்ஐஆரை நாட்டு மக்கள் அனைவருமே வரவேற்க வேண்டும். காரணம் என்னன்னா, ஓட்டு போடுவது என்னுடைய உரிமை. அதே சமயத்தில் ஒரு போலியான வாக்காளர் ஒரு ஓட்டு போட்டு ஒரு தகுதியற்றவனை தேர்ந்தெடுத்து விடக்கூடாது என்று சொல்லுவதிலும் எனக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதனால தான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். என்னென்னா, ஒரு தொகுதியில் நீங்கள் இவங்க அன்றைக்கி இதில் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க தெரியுங்களா?
அதுக்கு வந்து தம்பிதுரை வந்து அப்பயே வந்து அப்சேஷன் பண்ணல சார். ஆர்எஸ் பாரதி கொண்டு கொடுக்குற பொழுது என்ன அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போ ரூலிங் பார்ட்டி வந்து admk என்ன அது சம்மந்தமாக வந்து தம்பிதுரை வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர் எதிர்ப்பான கருத்து கருத்துக்களை அன்றைக்கி சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அன்னைக்கு என்ன கருத்து அது அதுதான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, இவர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியல சார். அன்றைய நீங்கள் த தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகை வந்து ஏழு கோடியே நாற்பது லட்சம், வாக்காளர்கள் வந்து அஞ்சு கோடியே நா நாற்பத்தஞ்சு லட்சம்னு இருக்குது.
வாக்காளர்கள். ஸோ ஏறக்குறைய எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது. ஸோ எழுபத்தஞ்சு சதவீதம் வாக்காளர்கள் எங்கேயுமே எந்த நாட்டிலையுமே இருக்க முடியாது, எந்த மாநிலத்திலும் இருக்க முடியாது. இது அதிகப்படியான வாக்காளர்கள், அதனால் பொய்யான வாக்காளர்கள் இதில் இருக்காங்க, அதனால் அதை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க. ஸோ அதே எழுபத்தஞ்சு சதவீத வாக்காளர் தானே இன்றைக்கி இருப்பாங்க, மூணு மணி எண்பது சதவீதம் இருப்பாங்க. அப்போ அது அதிகப்படியான வாக்காளர் எப்படி இருப்பாங்க? அது மக்கள் கேட்க மாட்டாங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? நீ எதிர்கட்சியில் இருக்கும்போது ஒன்று பேசுவ, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுவிய. ஸோ அதனால் SIR என்பது ஸோ எப்படின்னா, SIR என்பது குற்றத்தை தடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு முயற்சி. வாக்காளர் பட்டியல் க்ளீனாக இருக்கணும், அதில் உண்மையான தகுதியானவர்கள் தான். அதை நீ அடிப்படை நோக்கமே, தேர்தல் ஆணையத்தினுடைய அடிப்படை நோக்கமே என்னன்னா, தகுதியானவர்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும், தகுதியற்றவர்கள் வாக்குப்பட்டியலில் இருக்கக்கூடாது என்பதுதான் அடிப்படை நோக்கம். ஸோ அதை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்வதற்கு நீ யாரு?
சரி, இதில் தீவிரம் காட்டுறீங்க, அதாவது இந்த விஷயம் தீவிரம் காட்டுறீங்க. இன்னொரு விஷயம், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையும் ஒரு சமூக நீதி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு ஒரு ஜனநாயக படுகொலைன்னு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். தொகுதி மறுசீரமைப்பு எங்களுக்கு தெரியல, நிறைய தொகுதிகள் ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு பெரும்பான்மையாக இருக்கிற பகுதியில் இருக்கிற தொகுதிகளை திட்டமிட்டு நீக்குவது, திட்டமிட்டு காலி பண்ணுவது, ஒரு அடர்த்தியான தொகுதியெல்லாம் வந்து இருக்கிற வாக்காளர்களை பிரித்து பிரித்து வந்து அருகில் இருக்கிற இதில் சேர்த்து விட்டுறது, வேறு விதமான தொகுதிகளை உருவாக்குவது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற குத்தாலம் தொகுதி, அந்த குத்தாலம் தொகுதியை எடுத்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில்
இல்லை இல்லை நீங்கள் அது
அது நிறைய தொகுதி, ஒரு தொகுதி நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏகப்பட்ட தொகுதிகள். ஏன்னா அந்த நேரம் அந்த நேரத்திலலாம் வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி அதிமுக எடுத்த அந்த நடவடிக்கைகள்
இல்லை அதுக்கு அதுக்காக இல்லை அதற்காக நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் சில இது வச்சுருக்காங்க,
அதில் வரவேற்கிறோம், அதில் வரவேற்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பு
இல்லை ப்ரிஸ்கிரைப்டு ம மொடாலிட்டி இருக்குது.
அது நான் வரவேற்கிறோம்,
ஸோ அதனால் மறுசீரமைப்புன்று வருகிற பொழுது ஒரு தொகுதியில் இவ்வளவு பேர்கள் இருக்காங்க, அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்காங்க, அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாய குறைவாக இருக்காங்க, இப்படிப்பட்ட இதெல்லாம் வரும்பொழுது அதை மறுசீரமைப்பு செய்வதற்கான அவசியம் நிச்சயமாக ஏற்படுகிறது.
அவசியம்.
ஸோ அதை பிரிக்க வேண்டிய அவசியமும் ஏற்படுகிறது. ஸோ அப்படி பிரிக்கிற பொழுது உங்களுக்கு அதனால பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேர்தல் ஆணையத்திட்ட நீங்கள் புகார் கொடுக்கலாம். மற்ற கட்சிகளும் அந்த மாதிரி புகார் கொடுத்துருக்காங்க, பல நேரங்களில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது சரியாக இருக்கிறது, நாங்கள் அமைத்துள்ள ப்ரிஸ்கிரைப்டு மாடல் படி அது இருக்கிறது, அதனால் அது தொடரும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் ஆதரிக்கவோ அல்லது எதிர்க்கவோ இல்லை. அப்படிப்பட்ட புகார்கள் வருகிற பொழுது நாங்களும் சேர்ந்து தான் குரல் கொடுக்குறோம்.
இல்லை, அதுக்கு ஒரு கண்காணிப்பு விதமாக வந்து அதிமுக வந்து ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளலாமே ஒவ்வொரு தொகுதிக்கும்.
இல்லை, அந்த மாதிரி புகார் வந்தால் நிச்சயமாக ஏற்பாடு பண்ணுறோங்க. அது சம்மந்தமாக நம்ம புகார் கொடுக்குறோம். அந்த மாவட்ட செயலாளர் கொடுக்குறாரு, அதை எடுத்துகிட்டு அதிமுக சார்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்குறோமே. ஸோ அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வெற்றி பெற்றதா இல்லையன்றது வேறு விஷயம். ஆனால் அது சம்மந்தமாக புகார் கொடுக்குறோம், தேர்தல் ஆணையத்தை அதை மாற்ற சொல்கிறோம். பல நேரங்களில் அது மாதிரி கொடுத்துருக்குறோம்.
ஆனால் அதிமுக பொதுச்செயலாளர் edapadipalaniswamy என்ன சொல்கிறாரு? SIR கண்டு திமுகவுக்கு பயம், நான் திமுக கூட்டணி கட்சிக்கு பயம்.
ஆமாம், அதான்
அவங்களுக்கு என்ன சார் பயம் அதில்? அவங்க வந்து
அதாங்க, அவங்க கள்ள ஓட்டு போட முடியாதுங்க, அதான் பயம். என்ன பயம்னா, அவங்க போலியான வாக்காளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் இருபதாயிரம் பேர் சேர்த்துருக்காங்க, அவங்களாம் நீக்கிடுவாங்க, அதை கண்டு பயம். நீங்கள் இறந்தவர்கள் பேரில் நீங்கள் கள்ள ஓட்டு போடலான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை நீக்கிடுவாங்க, அதனால பயம். அதனால் நீங்கள் கள்ள ஓட்டு போடுவதற்காக தயார் பண்ணி வச்சுருக்கீங்க, அவங்களாம் போட முடியாது, அதனால் பயம். இதனால் தோல்வி வந்து விடும்ன்ற பயம், அதை தான் அவர் சொல்கிறாரு.
இல்லை, இது மட்டும்தான் அந்த காரணமா இல்லை வேறு விதமான காரணமாங்கிறேன்.
இல்லை, வேறு என்ன காரணம்?
இல்லை
இதாங்க காரணம். திமுக வந்து ரெண்டே ரெண்டு
இல்லை குற்றச்சாட்டு நீங்கள் சொல்கிறப்ப அது இது போன்ற குற்றச்சாட்டு எப்படி இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்?
ஏங்க அதுதான் வெளிப்படையாக தெரியுதா? ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று இதே ஆர் எஸ் பாரதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் கொடுக்குறாரு. அப்பொழுது காலத்தை அவகாசம் ஐந்து மாதம்தான். இதே அவ அவகாசம் இதை விட இன்னும் கம்மியாக தான். அப்போ நீங்கள் கொடுக்குற, அப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற, அப்போ கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற. ஆனால் அதே ஆர் எஸ் பாரதி இன்னைக்கு வந்து எங்களுக்கு கால அவகாசம் போதாது, அதனால் வேண்டாம் என்று சொல்லுவது யாரை ஏமாற்றுவது? அப்போ இன்னொன்று வந்து சொல்கிறீங்க, எங்களுக்கு தேர்தலில் SIR மேலே ஒன்றும் எங்களுக்கு கோபம் கிடையாது, அது தேர்தலுக்கு அப்புறம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிங்க. தேர்தலுக்கு அப்புறம் வைத்து என்ன பிரயோஜனம்? அதை நான் கேட்குறேன். குதிரையை அவுத்து விட்டு லாயத்தை மூடி என்ன பிரயோஜனம்? குதிரை உள்ளே இருக்கும் பொழுது தானே நீ லாயத்தை மூடணும். நீ இன்னைக்கு இவ்வளோ பெரிய தப்பு தவறுகள் நடக்குது. குறிப்பாக நான் சொல்கிறேன்னே, ஒரே தொகுதியில், ஈரோடு தொகுதியில் ஏறக்குறைய இறந்தவருடைய எண்ணிக்கை இருபதாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதை நீக்காமலே தேர்தல் நடந்திருக்கிறது. அந்த இருபதாயிரம் வாக்காளர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க போலியான பெயரில். அப்போ இது எப்பேற்பட்ட ஏமாற்று வேலை?
அது edapadipalaniswamy வந்து பேசுகிற பொழுது பார்த்தீங்கன்னா வேறு விதமான வந்து வார்த்தைகளை வெளிப்படுத்த, தேர்தலை கண்டு வருகின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை கண்டு அதை எதிர்கொள்ள முடியாமல் அந்த பதற்றத்தின் வெளிப்பாடு தான் முதலமைச்சர் மீதான குற்றச்சாட்டா?
உண்மைதாங்க, அது உண்மைதான். அவர் இப்போ பயந்து போய் தான் இருக்காரு. என்ன காரணம் என்று சொன்னால், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் மைனாரிட்டிஸ், அதாவது சிறுபான்மையினரை ஏமாற்றி ஓட்டு வாங்கி கொண்டிருந்தார்கள், தலித்துகளை ஏமாற்றி ஓட்டு வாங்கி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அவர்கள் விழித்து கொண்டார்கள். இன்றைக்கு சிறுபான்மையினரை என்ன பேச ஆரம்பிச்சுன்னா, நீங்கள் இதில் நடந்திருக்குல்ல, அதிராம்பட்டினம் பக்கத்தில் அங்கே வீடை இடிக்கிறான். பெரிய பெரிய பங்களாவில் இஸ்லாமிய சகோதரர்கள் வாழ்ந்த வீடெல்லாம் இடித்து நாங்கள் இது அரசு சொல்லி இடிச்சு அதனால் நாங்கள் இடித்து தான் தீருவோம் அப்படின்னு சொல்லி இடிக்கிறாங்க. ஸோ அந்த இஸ்லாமியர்கள் சொல்கிறார்களே, நீங்கள் தெரியாதனமாக நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டோம், அதனால் இனி அந்த தவறை செய்ய மாட்டோம், bjp என்கிற பூதம் வருகிறது வருகிறது என்று காட்டி எங்களை ஏமாற்றி எங்களை வாக்குகளை வாங்கி விட்டார்கள், எங்களுக்காக எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி காயிதே மில்லத்தினுடைய பேராக தாவூத் மியான் கான் சொல்கிறாரு, எந்த உதவியும் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கு இந்த அரசு செய்யவில்லை, இருக்கிற உதவியும் எடுத்து விட்டது என்று சொல்கிறார். அதனால் அவர்களும் இன்றைக்கு வந்துட்டாங்க. தலித்துகள் இன்றைக்கு எல்லாம் கொதித்தது கொதித்து எழுந்திருக்கிறார்கள். இன்றைக்கி வேங்க வயலில் நாங்கள் புகார் கொடுத்தோம், எங்கள் மேலேயே புகார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. தலித்துக்காக கொடுக்கப்பட்ட நிதியை ஒழுங்காக அவங்க பயன்படுத்தலை, அது திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஏறக்குறைய ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒடுக்கப்பட்ட எஸ்சி எஸ்டிக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை இவங்க எடுத்து இதில் போட்டாங்க. ஆயிரம் ரூபாய் ம மகளிருக்கான நிதிகள் ஒதுக்கிட்டாங்க. எங்களுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை தூக்கி எப்படி அவங்களுக்கு கொடுப்பதற்கு இரண்டு யாருக்கு அதிகாரம் கொடுத்தா? எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அதனால் நாங்களும் இந்த தடவை அவர்களுக்கு சரியான பாடம். இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பயம் வந்திருக்கிறது.
இல்லை, அவர்களுடைய வலிமையான கூட்டணியை பார்த்து உங்களுக்கு பயமா?
எங்களுக்கு எந்த காலத்திலையும் பயம் இல்லைங்க. இன்றைக்கி நாங்கள் ஏங்க அவர் தான் அவர் தான் என்ன இல்லை ஆ அதான் அந்த அது அதாவது ஹாலோ கம்பெனின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாம் ஓட்டா இடத்துல ஒன்றுமே இல்லாமல் வெறும் வெத்து கூட்டணி இருக்குல்ல, அந்த மாதிரி கூட்டணி தான் அது.
இல்லை, அவங்க வந்து அவங்க வலிமையாக இருக்காங்களே கூட்டணியில், உங்க உங்களுக்கு வந்து இன்னமும் மெகா கூட்டணி நீங்க
உள்ளார எதுவும் இல்லை, சரக்கு இல்லை.
இல்லை சார், நீண்ட நாளாக வந்து ரொம்ப உறுதியோடு இருக்காங்க சார், நீண்ட காலமாக.
நீண்ட காலமாக இருக்காங்க. இப்போ உள்ளார சரக்கு, முன்னாடி சரக்கு இருந்தது, இப்போ இல்லை. இன்றைக்கி வைகோ போய் நின்னா அவருக்கு அவர் பின்னாடி போவதற்கான ஆட்கள் இல்லை. இன்றைக்கி திருமாவளவன் அவனுடைய சமுதாயத்தை ஆட்களை அவனை ஏற்றுக்கிற தயாராக இல்லை. இன்றைக்கு நம்ம கம்யூனிஸ்டுகள் முகம் இழந்து போயிருக்கிறார்கள். அவரே அது கம்யூனிஸ்ட் சண்முகமே சொல்லுகிறாரு, இவங்க கொடுத்த வாக்குறுதியில் ஐநூற்றி இருபத்தி ஏழு வாக்கி வா வாக்குறுதியில் அஞ்சு சதவீதம் தான் அவங்க நிறைவேற்றிருக்காங்க என்று அவர் சொல்லுகிறாரு. தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றவில்லை என்ன அவர் கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ நான் ஆட்சி முடிகிற சமயத்தில் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. கரும்புக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா டன்னுக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ அப்படி
அப்படின்னா இன்னைக்கு அதை பார்த்தீங்கன்னா சார், அன்னைக்கு நடந்த அந்த கூட்டத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளவு கூட்டம் சார், எல்லா தோழமை கட்சி உள்ளிட்டு அவ்வளவு பேர் கூட்டம் கூட்டம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா
சார் நான் என்ன சொல்கிறேன், ஓ ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்கள் அவர்களோட தான் இருக்காங்க. ஆனால் அந்த கட்சியினுடைய உள்ளே இருக்கிற அவர்களுடைய தொண்டர்களே அவருக்கு வாக்களிக்க இப்போ தயாராக இல்லை. அதுதான் உண்மையான நிலைமை.
அவர்களே தயாராக இல்லை இன்றைக்கு. அதான் அதனால தான் இவர் முதல்ல எடுத்த உடனே நான் இரநூறு இடங்களிலே வெற்றி பெறுவேன் வெற்றி பெறுவேன் என்று சொன்ன இதே இது ஸ்டாலின் இன்னைக்கு வெற்றி பெறுவோம் என்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. அந்த இரநூறுன்னு சொல்வதற்கு அவர் தயாராக இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்குது. இன்னி சமீபத்தில் நடத்திய கருத்து கணிப்புகளில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒரு மூணு பர்சன்ட் எட்ஜில் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அவர் பயந்து போயிருக்கிறாரு. அதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அவைகளெல்லாம் எல்லா தில்லுமுள்ளு வேலைகளும் செய்து பார்க்கிறாரு. அது நிச்சயமாக நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும்.
பொறுத்தது பார்ப்போம் சார். நிகழ்ச்சியை பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு எதை இங்கே என்ன?